G News.
அண்ணா கேமரா அது வரைக்கும் முகம் தெரியாதானே?
பார்த்துட்டு சார், எல்லாத்தையும் பார்த்துட்டு சார், பார்த்துட்டு இங்கே தான் இருக்கேன், பவனில் தான் இருக்கேன்.
பின்னாடி பின்னாடி
சரி சரி சரி, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் சார். வரேன் வரேன், மது.
ஐயா ஐயா கொஞ்சம் கொஞ்சம் திரும்பி
பின்னாடி பின்னாடி தள்ளி நில்லுங்க.
போடு போடு போடு.
கார்த்தி சிதம்பரத்துக்கு எதிராக
போடு போடு போடு. லோக தூக்கி போடு.
முன்னாள் எம்எல்ஏ ராமசாமி.
மேலே போய்.
போலாமாண்ணே?
என்னாச்சு
சார், இப்போ மேலே என்ன நடந்தது?
வெங்கடேஷ் சொல்லு தலைவரே.
கோஷங்கள்லாம் எழுப்புனாங்க, எதற்காக சார் இந்த மாதிரி எழுப்புனாங்க?
கே ராமசாமி பேட்டிக்கிறார். கார்த்திகை சிதம்பரத்துக்கு
மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி கூட்டம் நடத்தி அதுக்கு பெரும்பகுதியானவங்களுக்கு தகவல் அந்த மாவட்ட தலைவரும் அந்த தொகுதியினுடைய எம்பி தகவல் சொல்லலை.
ஆப்போசிட்டா. ம் சரி சரி. எல்லா மீடியா வந்துட்டாங்களே இப்போ எங்கேருந்து வந்தாங்க தெரியல.
அதுல மாநில தலைவர் கலந்து அவங்கள்ட்ட வந்து இப்போ நாங்கள் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க, எங்களுக்கு ஏன் தகவல் சொல்லலை, அது தகவல் சொல்லாமல் இருக்கிறதுனால நடவடிக்கை எடுங்க, இனிமே என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டோம்.
எல்லா மீடியா வந்துட்டு
அவங்களும் மேல் இடத்துல போய் பேசி சொல்லி சரியான தகவல் சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னாங்க.
என்ன கோரிக்கை சார் வச்சிருக்கப்ப அவர் மேல நடக்கிற கார்த்தி சிதம்பரம் மட்டும் அவர் மேல மட்டுமா இல்லை பொதுவா குறிப்பிட்டா இல்லை?
கார்த்திகை இல்லை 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 நான் அப்படி சொல்லலை.
நான் அதான் கேட்குறேன், அதான் குறிப்பிட்டான்னு கேட்குறேன்.
நீங்கள் வாட்டுக்கு கூட்டம் நடந்துச்சு. கூட்டத்துக்கு இங்கே வந்திருக்கிறவங்களுக்கு யாருக்குமே அழைப்பு இல்லை. மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி கூட்டம் மாவட்ட அமைப்பில் இருக்கிறவங்க கூப்பிடணும்.
கேமரா பாருங்க ஐயா, கேமரா.
கூப்பிடல.
கேமரா.
அதுல மாநில தலைவர் கலந்து, அதனால இவருக்கு எங்களெல்லாம் விட்டுட்டு நீங்க எப்படி அதில் வந்து கலந்துக்கிட்டீங்க, எங்களுக்கு தகவல் சொல்லாதவங்க நடவடிக்கை. அந்த கூட்டத்தை நடத்தினது எம்பி மாவட்ட
நீ சொல்லு.
உள்ள போகிறோம்.
என்ன என்ன
சிவகங்கை மாவட்ட நிர்வாகிகளுக்கு தான் வந்திருக்கீங்க. இப்போ சிவகங்கை மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்ட ஒரு கூட்டத்தில் வந்து கார்த்தி சிதம்பரத்தை பற்றி எதிராக கோஷம்லாம் எழுப்பியிருக்காங்க.
அப்படி ஒன்று எனக்கு தெரியல.
இல்லை வீடியோ வெளியாகிருக்கு.
வீடியோ வீடியோ வந்து
அதை நான் போடல.
இல்லை, நீங்கள் முக்கியமான முன்னாள் காங்கிரஸ் சட்டப்பேரவை தலைவர், நீங்கள் முன்னாடி தான் மேலே கட்டியிருக்கேன் தெரியும்.
ஆமா, அது ஒன்றும் சந்தேகமே இல்லை. அதுங்க அது இருந்தாலும் கூட்டத்துக்கு
யார் பாரு?
அதுல கையை வச்சுட்டாங்க.
இதில் கை வச்சுட்டாங்க சார். தலைவர் காரு, தலைவர் காரா? ஓகே.
அது வந்து எங்களுக்கு எப்படி நீங்க தகவல் சொல்லாம கூட்டம் நடந்தது, ஏன் எங்களை கூப்பிடல கேட்டிருக்கோம்.
கதவுல சாயுது.
மேலே தகவல் சொல்லி அதுக்குரிய பதிலோட சரியான பதிலை சொல்றேன்னு சொல்லுவோம்.
கார்த்தி சிதம்பரம் மேலாம் புகார் அளிக்கலை, அவர் எம்பி மேலே எந்த புகாரும் அளிக்கலை.
எங்களை கூட்டத்துக்கு கூப்பிடாதவங்க மேல வந்து நாங்கள் புகார் பண்ணுவோம்.
இல்லை, அவர் எம்பி ஆகும்போது நிறைய வந்து அவருக்கு எதிர்ப்பு கிளம்பி ஏதாவது தகவல்லாம் பரவுச்சு.
அப்போ அவரும் அதில்
அவர் எம்பி வேட்பாளர் அறிவிக்கக்கூடாதுங்கிற மாதிரியானா
அவர் இப்ப எம்பி ஆயிட்டாரு, அவர் தான் எம்பி. அதுல என்ன இப்ப பேசிக்கிட்டு
இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. தொடர்ந்து சிவகங்கை மாவட்டத்தில் குறிப்பாக அந்த பிரச்சனை நீடிச்சுட்டே வருது.
அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கு தான் வந்தோம்.
அவர் தொடர்ந்து
இவர் வந்து மேலிடத்துல பொறுப்பாளர் பேசி அது இணக்கமா முடிவு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். என்ன பண்றாங்க
ஏன் சார் உங்களை கூப்பிடாம விட்டாங்க?
அவரை கேளுங்க.
என்ன காரணமாக இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க?
என்ன நாங்க அந்த பொறுப்பாளர்னா
வெங்கடேஷ் வெங்கடேஷ்
முன்னாள் சட்டப்பேரவை காங்கிரஸ் தலைவரே கூப்பிடாத நிலைமையில காங்கிரஸ் கட்சி இல்லை. மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் வந்து அந்த மாதிரி பிரிந்து கிடக்குது.
எனக்கு அதுல அவங்களுக்கு அது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் இதுதான்
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கலந்துக்கிட்ட ஃபங்க்ஷனில் வந்து உங்களை கூப்பிடல, அழைப்பு முறையான அழைப்பு
என்னைக்கு சார் நடந்தது இந்த கூட்டம்?
என்று நடந்தது போன வாரம். இப்போ இந்த மாவட்ட நிர்வாகிகள் வந்து ஆலோசனை பண்ணியிருக்காங்க. அந்த கூட்டம் அது மாவட்ட வாரியாக நிர்வாகிகள்.
மாவட்ட
ஆமாம்.
ரொம்ப நன்றி.
அப்படியே சார், அப்படியே.
மது. தனியாக போயிடுச்சு. நல்லா இருக்கீங்களா?
எல்லாருக்கும் கைடுப்பா.